மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனை முன்பு அதிமுக சார்பில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கள்ளச்சாராய ஒழிப்பு தொடர்பாக துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்யும் நிகழ்வு முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேர்தல்களில் திமுக பெறும் வெற்றிகள் எல்லாம் தற்காலிக வெற்றிதான், நிரந்தர வெற்றி அல்ல என உசிலம்பட்டியில் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar பேசினார்.
எதிர்கட்சியினுடைய தலைவர் இங்கே இருந்திருந்தால் எங்கள் முதலமைச்சர் கிளி கிளி என்று கிழித்திருப்பார் என்று நம்மை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் உள்ளே வாய் கருணாநிதி குடும்பத்திற்கே தமிழ்நாட்டை பட்டா எழுதி கொடுத்து விட்டதை போல இன்றைக்கு அவர்கள் ஒரு மமதையிலே இருக்கிறார்கள், ஆணவத்திலே இருக்கிறார்கள், தலைகணத்திலே இருக்கிறார்கள், தலைகால் புரியாமல் நடக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றியெல்லாம் தற்காலிக வெற்றி தானே தவிர இன்றைக்கு விக்கிரவாண்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று இனிப்பு வழங்குகிறார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அந்த லட்டு கொடுப்பதற்கு எத்தனை லட்டுகளை அவர் கொடுத்திருக்கிறார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும், அவர் மனசாட்சிக்கு தான் தெரியும். வீதி வீதியாக அமைச்சர் பெருமக்களை அனுப்பித்தான் விக்கிரவாண்டியிலே அவர்கள் வெற்றி முகமாக இன்றைக்கு வர முடிந்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டியை புறக்கணிக்கிறது என்று அறிவித்தார் நம்முடைய பொதுச் செயலாளர். இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கிற வெற்றி என்பது பணபலத்தால், படைபலத்தால், அதிகார பலத்தால், அதிகார துஷ்பிரயோகத்தால், விதிமுறைகளை மீறி இன்றைக்கு அவர்கள் அந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது தற்காலிக வெற்றி, இது நிரந்தர வெற்றி அல்ல. மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பேராதரவோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் களம் காண்பார்கள். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டையிலே வெல்லும் அந்த காலம் வரும் என்பதை.